காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஐந்து பகுதி அறுபத்தி மூன்று, ஸ்ரீ சங்கர சரிதம் பிரிவில் பிரவிற்த்தி நிவிருத்தி. இரண்டாயிரம் இரண்டாயிரத்து ஐநூறு வருஷங்களுக்கு முந்தி நம்முடைய தேசத்தின் நிலைமை ரொம்பவும் சீர்கெட்டு போயிருந்தது. அனாதி காலமாக வேதோக்தமான வழி நம் தேசத்திலிருந்து வந்திருக்கிறது. சனாதன தர்மம் என்று அதற்கு பேர். வேதத்தை அனுசரித்து ஏற்பட்டதால் அதற்கு வைதீக மதம் என்றும் பேர் சொல்லலாம். அப்புறம் பகு காலம் கழித்துதான் அந்நிய தேசத்தினர்கள் ஹிந்து மதம் ஹிந்து மதம் என்று அதற்கு பெயர் கொடுத்து சொல்லி நாமும் அவர்கள் வைத்த பெயரையே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதற்கு பேர் சனாதன தர்மம் என்றோ வைதீக மதம் என்றோ கூட நம்முடைய மதத்திற்கு ஆதாரமாக இருக்கப்பட்ட நூல்களில் எதிலும் சொல்லியிருக்கவில்லை. வேறே மதங்கள் இல்லாமல் இது ஒரே மதம்தான் அனாதி காலமாக இருந்து வந்ததால் இதற்கு ஒரு பெயர் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. அப்புறம் மேற்கு தேசங்களிலிருந்து வந்தவர்கள் நம்முடைய பாரத தேசத்தில் முதலில் சிந்து நதியை கடக்க வேண்டியிருந்ததால் சிந்துவை இண்டஸ் ஆக்கி அப்படியே அதை சேர்ந்த வரும் பாரத தேசத்திற்கும் இந்தியா என்று பெயர் கொடுத்து அதன் பிராச்சீனமான மதத்தை ஹிந்துவிசம் என்றும் அதை பின்பற்றும் நம் எல்லோரையும் ஹிந்துஸ் என்றும் சொல்ல ஆரம்பித்து இந்த பெயர்களே நிலைத்துவிட்டன. வேதங்கள் வகுத்துள்ள இந்த சனாதன தர்மத்தில் இரண்டு மார்க்கங்கள், பிரவிற்த்தி மார்க்கம் என்றும் நிவிர்த்தி மார்க்கம் என்றும். லோக வாழ்க்கையை நன்றாக தர்மமாக நடத்துவதற்கு பிரவிற்த்தி மார்க்கம், லோக வாழ்க்கையை விட்டுவிட்டு அதை முடித்துவிட்டு பரமாத்மாவோடு ஐக்கியமாகி ஜனன மரணத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு நிவிருத்தி மார்க்கம். தர்மமாக, அதாவது தனக்கும் நல்லதாகவும் ஜன சமூகத்துக்கும் நல்லதாகவும் வேத விதிப்படி இல்லற வாழ்க்கை நடத்தி வர்ணாசிரம விவஸ்தைகளை அனுசரித்து கர்மானுஷ்டானங்களை செய்வதுதான் பிரவிற்த்தி மார்க்கம். இதிலே கர்மானுஷ்டானம் எவ்வளவு நன்றாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு புண்ணியம் கிடைத்து புண்ணிய பலனாக ஸ்வர்க்கம் என்ற இன்பலோகத்தில் வாசம் கிடைக்கும். ஆனால் அந்த இன்பம் சாஸ்வதமல்ல. அந்த இன்பத்தை அனுபவிக்க அனுபவிக்க நம்முடைய புண்ணிய பேலன்ஸ் குறைந்து கொண்டே வரும். முழுக்க அது தீர்ந்தவுடன் புனரப்பி ஜனனம் என்கிறபடி மறுபடி இந்த மண்ணுலகிலேயே பிறக்க வேண்டியதுதான். ஆனாலும் வேத தர்மப்படி பூர்வ ஜன்மத்தில் செய்ததால் இது நல்ல பிறவியாக, நல்ல வசதிகள் வாய்த்த பிறவியாக இருக்கும். இந்த பிறவியிலும் தர்மம் தப்பாமல் வாழ்க்கை நடத்தினால் மறுபடி ஸ்வர்க்க போகம். ஆனாலும் சொன்ன மாதிரி இந்த போகம் சாஸ்வதம் அல்ல.
சாஸ்வதம் அல்ல என்பது ஒரு பக்கம், அதோடு கூட அனுபவிக்கும் போதே கூட இந்த இன்பம் பூர்ணமான நிறைவை தருவதாக இருக்காது. இனிமேலே எதுவும் வேண்டாம், இந்த நிலை நிரந்தரமாக வாய்த்து விட்டதல்லவா, இதிலிருந்து கொஞ்சம் கூட விலகுவதற்கில்லை, இனி ஒரு குறை நமக்கு கிடையாது என்று எப்போது ஆக முடியுமோ அப்போதுதான் நிறைவான பூர்ண ஆனந்தம். பூலோகம் ஸ்வர்க்கம் ஆகிய இரண்டிலுமே எத்தனைதான் சந்தோஷம் இருந்தாலும் அது இப்படிப்பட்ட நிறைந்த ஆனந்தத்தை தர முடியாது. பல தினுசான பயம், துக்கம், காம குரோதாதி இழுபறிகள் இல்லாமல் இந்த லோகத்தில் இருந்துவிட முடியாது. இந்த இன்பங்களை பெறுவதற்காக ஓயாத முயற்சியும் பண்ணிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். அதாவது போராடி கொண்டேதான் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, இந்த இன்பங்கள் நம்முடைய உள் ஆழத்தில் நாம் என்னவாக இருக்கிறோமோ அதை திருப்தி பண்ணுமா? பண்ணவே பண்ணாது. ஏதோ கண்ணுக்கு, காதுக்கு, வாய்க்கு, இன்னும் ஸ்பர்சங்களுக்கு, மனசுக்கு, அறிவுக்கும் கூட இன்ப அனுபவம் இருக்குமே ஒழிய இதற்கெல்லாமும் உள்ளே நம்முடைய அந்தகரணத்துக்கும் உள்ளே இருக்கப்பட்ட ஆத்மாவுக்கு இவற்றிலே கொஞ்சமும் சுக அனுபவம் இருக்காது. இன்பங்களை அனுபவிக்கிற நமக்கே அப்பப்போ ஒரு தீர்க்கமான யோசனை வரும்போது இது என்னது, நம்மிலே சாரபூதமாக உள்ளே இருக்கிற ஏதோ ஒன்றுக்கு ஒரு நிறைவையும் பெறாமல் வெளிமட்டத்தில் சௌக்கியம் இன்பம் என்று அஸ்திரமான நிலையற்ற எதையோ தேடிக்கொண்டு போய் பைத்தியம் மாதிரி என்னென்னவோ பண்ணி திருப்திப்பட பார்க்கிறோமே என்று தோன்றும். பூர்ணமான உள் நிறைவை தருவது நிவர்த்தி மார்க்கம்தான். கர்மாக்களை விட்டு, ஜன சமூகத்தை விட்டு சந்நியாசியாகி சதா காலமும் ஆத்ம சிந்தனை தியானம் என்று இருப்பவன்தான் ஆத்மா பிரம்மமே என்று அறிந்து அனுபவிப்பதான நிறைந்த நிறைவான நிலையை பெறுவான். சமாதி என்றும் சாட்சாத்காரம் என்றும் சொல்லும் அந்த நிலை ஒன்றுதான் ஒரு முறை கிட்டினால் அப்படியே சாஸ்வதமாக இருப்பது. பேச்சு வழக்கில் கூட பிரம்மானந்தமாய் இருக்கிறது என்று நமக்கு தெரியும் இன்பத்தை சொல்கிறோம். வாஸ்தவத்தில் அந்த பிரம்மானந்தம் நிவர்த்தி மார்க்கத்தில் சித்தி பெற்றவனுக்குத்தான் தெரியும். அது பிரம்மம் என்று ஒன்றை இன்னொருவன் அனுபவித்து ஆனந்திப்பது அல்ல. பிரம்மம் என்ற ஆனந்தம்தான் பிரம்மானந்தம். இவன் நிவர்த்தி மார்க்கத்தில் சித்தி பெற்றவன் தானே அந்த பிரம்மம் என்ற ஆனந்தமாக ஆகிவிடுகிறான். அங்கேதான் பயமே இல்லை, துக்கம் இல்லை, காமமும் குரோதமும் போட்டு இழுக்கிறதும் இல்லை, ஓயாத முயற்சியும் வேண்டியிருப்பதில்லை. சித்தியடைவதற்கு முன்னாடி ரொம்ப பாடுபடத்தான் வேண்டும். போராட்டம் என்றேனே, அது பெரிசாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு தரம் அந்த லட்சியத்தை அடைந்து விட்டால் போதும். அப்புறம் அதிலிருந்து நழுவுவது விலகுவது என்பது கிடையாது. தில்லை வெளியிலே கலந்து விட்டால் அவர் திரும்பியும் வருவாரோ என்று சொன்னது இதைத்தான். ஒரு தரத்துக்கு இருதரமாக அனாவிருத்தி சப்தாத் அனாவிருத்தி சப்தாத் என்று பிரம்மசூத்திரம் முடிந்திருப்பதும் இதைத்தான் சொல்கிறது. பிரம்மசூத்திரக்காரர் இது தாமே சொல்வதில்லை, ஸ்ருதியிலேயே அதாவது வேதத்திலேயே இப்படி இருக்கிறது என்றும் சொல்கிறார். சப்தாத் என்றால் சப்த பிரமாணம் என்பதான ஸ்ருதியிலிருந்து என்று அர்த்தம். ஸ்ருதி சிரசான சாந்தோக்கிய உபனிஷத்தில் இப்படியே இரண்டு தடவை சொல்லி முடித்திருக்கிறது. அதாவது நிவர்த்தி மார்க்கத்தினால்தான் நித்தியமான பேரின்பம், பிரவர்த்தியில் பெறுவதெல்லாம் நச்வரமான அதாவது நிலையற்ற சிற்றின்பம்தான்.